அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளாக கருதப்படுது. சுக்கிர பகவானுக்கும் உரிய நாளாக கருதப்படுது. இது தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதும் சிறப்பு தான். எப்போவுமே வளர்பிறை வெள்ளி அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பே பெறுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரங்கள் குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட பொருளை உங்களுடைய கையில் தடவி ஒரு நம்பர் வந்து எழுத சொல்லியிருந்தேன். மேலும் குளிக்கும் தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிக்க சொல்லியிருந்தேன். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படும், கஷ்ட நிலைகள் வந்து மாறும். சரி, இந்த பதிவுலையும் பணவரவிற்குண்டான ஒரு முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான நாளாக இருக்கிறதுனால மற்ற நாட்களில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலைனாலும் வெள்ளிக்கிழமையிலையாவது காலையிலையோ இல்லை மாலையோ ஆறு மணிக்கு மேலேயோ வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய தனி படம் இருந்துச்சு அப்படின்னாவோ, இல்லை சிலை வச்சுருந்தீங்கன்னாவோ, இல்லை ஐந்து தெய்வங்கள் இருக்கக்கூடிய படத்தில் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க இல்லையா, அவங்களையோ வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அப்படி செய்யும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த பூஜையில் துளசி இலைகள் வந்து பயன்படுத்துங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நிவேதனமாக ஏதேனும் ஒரு இனிப்பு பதார்த்தம் வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. அதாவது சர்க்கரை பொங்கலோ, இல்லை அரிசி மாவில் வெல்லம் கலந்தோ, அல்லது கேசரி செய்தோ, இல்லை கற்கண்டு வைத்தோ வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமானது நெய் தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நெய் தீபம் நீங்கள் ஏற்றும்போது உள்ள ஒரு ஆறுங்கிற எண்ணிக்கையில் டைமண்ட் கற்கண்டு போட்டு ஏற்றுவது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இனிப்பு சுவை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு ஒரு பிரியமான ஒரு சுவை அப்படின்னே சொல்லலாம். அதுவும் டைமண்ட் கற்கண்டு ஆறுங்கிற எண்ணிக்கையில் போடும்போது சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறுன்னு வந்துடுது. அதனால அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. கூடவே வந்துட்டு ஓம் சுரபியை நமக, ஓம் சுரபியை நமக, ஓம் சுரபியை நமக அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லி வழிபாடு செய்வது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது இந்த வாரம் வெள்ளிக்கிழமைன்ட்டு மட்டும் கிடையாது, வாரம் வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் இதே பூஜை முறையை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். மேலும் காலை பிரம்ம முகூர்த்தத்திலே நாங்கள் மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மந்திரத்தை அந்த நேரத்தில் சொல்லும்போது அதி அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பணம் சேரல, பணம் கையில் நிற்கலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறோம் அப்படின்னு நிறைய வந்து நமக்கு கஷ்டங்கள் இருக்குது இல்லையா? அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி பூஜைகள் பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் வந்து பண தடைகள் நீங்கி நமக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். அதனால் உடனே பலன் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடை வெள்ளிக்கிழமை நாளில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். சீக்கிரமாகவே நல்ல பலன் கிடைக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவான விஷயங்கள், வெள்ளிக்கிழமை நாளில் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள். மேலும் வீட்டு பூஜை அறை மற்றும் நாம் எல்லாருமே வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய நாட்களில் தான் இதை வந்து செய்ய முடியும். அதாவது வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இந்த பூஜையை வந்து செய்யக்கூடாது. இப்போது இந்த வெள்ளிக்கிழமை நாளில், அதுவும் இன்றைக்கி வந்துட்டு தேதி பார்த்திங்கன்னா பதினேழுன்னு வருது இல்லையா, இன்றைய சிறப்பில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை வந்து நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த வைகாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையை பயன்படுத்திக்கணும் இல்லையா? மேலும் வளர்பிறை வெள்ளியாக வேறு இருக்குது, நம்ம வீட்டில் செல்வம் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அதனால் எல்லாரும் பயன்படும் வகையில் நான் இப்போ ஒரு மெத்தட் வந்து சொல்ல போகிறேன். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக வேறு எங்கேயாவது இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே வந்துட்டு செய்யலாம். குளிக்கவே இல்லை, உடம்பு சரியில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அப்பவும் கூட செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது, எந்த ஒரு தீட்டுமே கணக்குமே கிடையாது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுக்கிர ஓரை நேரங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் தான் வரும். இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இதை வந்து செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இல்லை எங்களால் இப்படி நேரம்லாம் பார்த்துட்ருக்க முடியாது, ஞாபகம் வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் வந்துட்டு தவிர்த்துடுங்க. மற்ற நேரத்தில் வந்துட்டு இதை செய்யுங்க. குறிப்பாக சொல்லணுன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் செய்யும்போது அதி அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னாலும் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் செய்யும்போதும் அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது செய்வதற்கு முன்னாடி நமக்கு தேவையான பொருட்களை வந்து எடுத்து வச்சுக்கலாம். யாரும் இல்லாத ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் யாரும் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. யார் கூடயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது, மனசில் எந்த விதமான கஷ்டங்களையும் வந்து நினச்சிட்ருக்கக்கூடாது. இதுதான் வந்து ரூல்ஸு. இப்போ வந்து மனம் தெளிவாக இருக்கணும்னா இப்போ நீங்கள் டீப் ப்ரீத் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி குடிச்சிங்கன்னா ரிலாக்ஸ் ஆகிக்குவீங்க. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து சிவப்பு நிறத்துலையோ இல்லை பச்சை நிறத்துலையோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் சோம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த சோம்புங்கிறது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நல்ல ஒரு மனம் தரக்கூடிய ஒரு பொருள், பச்சை நிறத்தில் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
அடுத்து அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பர பர பரன்னு தேய்ங்க. நல்ல ஒரு விதமான சூடு வந்து பரவும். இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். சுக்கர பகவானுக்குரிய நாளில் அவருக்குரிய இடத்துல எழுதும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் பணவசி ஆயில் அப்படின்னு ஒன்று எப்படி செய்யணுங்கிறது குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. அந்த ஆயில் செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் லைட்டாக இந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு கூட செய்யலாம். உடனடி பலனே வந்து கிடைக்கும். அது இல்லாதவங்க ஏதேனும் ஒரு வாசனை பொருள், இப்போ பவுடரோ பர்ஃப்யூமோ பச்சை கற்பூரமோ ஜவ்வாதோ எது வந்து நல்ல நறுமணம் தருதோ அதை வந்து லைட்டாக இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இது பார்த்திங்கன்னா சுக்கர பகவானுக்கு உரிய ஒரு சிம்பிள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதை போட்டுட்டு இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு வந்து எழுதுங்க. அதாவது டூ ஃபோர் அப்படின்னு எழுதுங்க. என்னுடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா சிக்ஸுன்னு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா சுக்கர பகவானுக்கு உரிய ஒரு எண்ணாக கருதப்படுது. மேலும் இன்றைய தினம் வந்து மே மாதத்தின் பதினேழாம் தேதி அப்படிங்கிறதுனால இதில் வரக்கூடிய ஒன் ப்ளஸ் செவனுங்கும் போது நமக்கு எயிட் கிடைக்குது. இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு அதுலேயும் எயிட்டுன்னு கிடைக்குது. எயிட் எயிட் அப்படிங்கிற போர்ட்டல் வந்து இன்றைக்கி நமக்கு அற்புதமாக வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அதனால் இதையும் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கீழே வந்துட்டு நீங்கள் எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற கோடை வந்து எழுதிக்கோங்க. இது ஒரு பணவசிய ரகசிய எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த எண் இந்த தேதியோடு பொருந்தி இருக்கிறதுனால இதையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இப்போ இந்த வரைஞ்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, இதுக்கு இந்த பக்கம் ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள், அந்த பக்கம் ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள், ரெண்டு இன்ஃபினிட்டி சிம்பிளும் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தோம் அப்படின்னாவே நமக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நாம் வந்து இங்கே சுக்கர பகவானுக்குரிய நம்பர் எழுதியிருக்கிறோம், படம் வரைஞ்சிருக்கிறோம், பணவசிய குறியீடு எழுதியிருக்கிறோம், இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சிருக்கிறோம், இத்தனையும் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து அந்த ஒரு ரூபாய் நாணயம் சொன்னோம் இல்லையா, அதை வந்து வச்சுக்கோங்க. கையில் அந்த சோம்பையும் வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிட்டு நல்ல பண வரவு அதிகரிக்கிற மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வேண்டிக்கோங்க, மகாலட்சுமி தாயார் வந்து வேண்டிக்கோங்க, எங்களுக்கு நல்ல பண வரவு அதிகரிக்கணும், பண கஷ்டம் நீங்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேண்டின பிறகு பணம் உங்களை நோக்கி வர மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு இப்போ இந்த ஒரு ரூபாயவும் அந்த சோம்பையும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல வந்து போட்டு வச்சுடுங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்கும்போது இந்த சோம்புனுடைய நறுமணம் குறைஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் அது மட்டும் எடுத்து எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் கூட ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ கையில் எழுதியிருக்கிறீங்க இல்லையா, இதை வந்து இன்றைய நாள் முழுவதும் எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். அத்தனை முறை வந்து கற்பனை பண்ணிக்கோங்க.
நடுவில் அழிஞ்சிடுச்சு அப்படின்னா கூட திரும்பவும் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, அதே சமயத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லானது. மேலே சொன்ன ரெண்டு முறையில் எதை வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இல்லை ரெண்டையுமே கூட ட்ரை பண்ணுங்கள். அற்புதமான பண வரவு ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.